வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பங்குச்சந்தையில் ரொம்ப மாதங்களுக்கு அப்புறமா இப்போ பாசிட்டிவாக போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். 25,500ஐயும் பிரேக் பண்ணி மார்க்கெட் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நிஃப்டியை நம்ம எப்படி ப்ரிடிக்ட் பண்ணலாம்? நிஃப்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது. And not a SEBI registered. இதெல்லாம் வந்து ஒரு நாலேஜ் ஷேரிங்காக தான் நான் சார்ட்டில் இருக்கிறத சொல்கிறேன். நிஃப்டி இப்போ பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் மேடம். நம்ம ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீக்குக்கு முன்னாடி லாஸ்ட் வீக்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஒரு இன்சைட் டே ஃபார்மேஷன் வீக்லியில் இருக்குது. அந்த ஹை பிரேக் ஆச்சுன்னா டெஃபினட்டாக வந்து மார்க்கெட் வந்து புல்லிஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி. அந்த ஹைக்கு மேலே போக முடியலன்னா டெஃபினட்டாக கீழே விழுன்றதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் இந்த தேர்ஸ்டே அந்த ஹைக்கு மேலே போயாச்சு மார்க்கெட். ஸோ இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது டெஃபினட்டாக வந்து அல்ட்ரா புல்லிஸ் அப்படின்றது வந்து கன்ஃபர்மேஷன் 100%.
Okay
அது வந்து ஒரு சேஞ்சஸும் இருக்காது. அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதாவது பாம் கேம் போட்டால் தான் சேஞ்ச் ஆகும். மற்றபடி வந்து டெஃபினட்டாக மார்க்கெட் புள்ளி சைடுக்கு ப்ராபபிலிட்டிஸ் மோர் ஜாஸ்தின்னு தான் சொல்லணும்.
okay
அண்டு ரெசிஸ்டன்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25,750, 26,100, 26,400 அப்படின்னும் போது நம்ம ப்ரீவியஸ் ஹையெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு கூட ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி தான் இருக்குது. இப்போதைக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேணால் போகிறதுக்கு ஜாஸ்தி ப்ராபபிலிட்டி இருக்குது. Because நம்ம எப்பவும் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி பேங்க் நிஃப்டி வந்து முதல்லே வந்து ஹை பிரேக் பண்ணியாச்சு.
okay
இப்போ நிஃப்டி வந்து இனிமே தான் ஹை பிரேக் பண்ணும். அப்படி தான் கன்சிஸ்டண்டாக வந்துட்டுருக்கு மந்த்லி பார்க்கும்போது. அண்ட் சப்போர்ட்ஸ்னு பார்க்கும்போது 25,200, 24,950, 24,700. So first பார்த்தீங்கன்னா 24,700க்கு கீழே மட்டும்தான் கொஞ்சம் வீக்னஸ் இருக்கும். 24,450க்கு கீழே தான் மோஸ்ட் பேரிஸ்.
okay.
அப்படின்னு நம்ம மார்க்கெட் இப்போ வந்து 25,637 வந்து பயங்கர புல்லிஸ் தான். இங்கேருந்து probability to move Uptrend அப்படின்ற மாதிரி தான் வந்து டெஃபினட்டாக வந்து சார்ட்டும் இண்டிகேட் பண்ணுது. இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு.
இந்த மார்க்கெட்டோட டவுன் ட்ரெண்ட்லையும் பேங்க் நிஃப்டி தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ பேங்க் நிஃப்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
பேங்க் நிஃப்டி இப்போது நிஃப்டி வந்து புல்லிஸ் அப்படின்னு சொல்லும்போது பேங்க் நிஃப்டி வந்து அல்ட்ரா புல்லிஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா எப்போவுமே பேங்க் நிஃப்டி தான் முதல்ல மூவ் ஆகுது. அதே மாதிரி இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது வந்து நியூ ஹை அப்படின்னும் போது 57,443.90க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ரெசிஸ்டன்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது 58,200, 59,100, 60,000 and supports are 56,150, 55,800. Weak below only 55,100. எனக்கே ஒரே சர்ப்ரைசிங்காக தான் இருக்குது. ஏன்னா அப்சைட் லெவல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்குது இப்போது.
ஓகே.
ஏன்னா நியூ ஹை போயிருக்கு பேங்க் நிஃப்டி. அண்ட் நிஃப்டி வந்து இனிமே போக போகுது. நியூ ஹை போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி இருக்கிறதால இது நம்ம இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. நடுவில் கொஞ்சம் பயங்கர வாலட்டாலிட்டி இருந்தது. இப்போ கிளியர் ஒரு ஸ்கெட்ச் கொடுத்துருக்க மாதிரி தான் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் வந்து அல்ட்ரா புல்லிஸ் தான் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது பொறுத்தளவு.
அடுத்தது Nifty IT. Nifty ஐடிக்கு நிறைய ப்ரெஷர்ஸ் இருந்தது. இந்த டேரிஃப் டென்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏஐ வந்து அதோட இம்பாக்டாக இருக்கட்டும், நிறைய இருந்தது. ஸோ இப்போ நிஃப்டி IT எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
நிஃப்டி IT வந்து நம்ம வந்து க்ளோஸாக பார்த்தோன்னா நிஃப்டி IT என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீவியஸ் நம்ம மார்க்கெட் வந்து நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி hike போகிறதுக்கு முன்னாடி நிஃப்டி IT வந்து முதல்ல ஹை போயிடுச்சு மார்க்கெட்டில்.
Okay okay
அது வந்து பார்த்திங்கன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரமே வந்து ஒரு ஹை போயாச்சு நிஃப்டி IT. So high போனதுக்கப்புறம் போன வாரம் என்ன நடந்திருக்குன்னா அதுக்கு கீழே மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஐடி, நிஃப்டி IT வந்து அதுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு.
ஓகே
அண்ட் மோர் ஓவர் நம்ம வீக்லியில் பார்க்கும்போது நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே வந்து மேக்டி ஒரு இண்டிகேட்டர் பார்ப்பாங்க. மேக்டி வந்து அபவ் ஜீரோ தான் அந்த நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி இருக்குது. ஸோ அது அல்ட்ரா புல்லிஸ் அப்படின்ற மாதிரி தான் கன்ஃபர்ம்டு.
ஓகே
ஐடி பொறுத்தளவுக்கு என்ன ஆகுதுன்னா வீக்லியில் இன்னும் வந்து மேக்டி வந்து அபவ் ஜீரோ லெவல் போகாமல் போன வாரம் என்ன நடந்திருக்குன்னா அதுக்கு முந்தின வாரம் ஹைக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. That is போன வாரம் ஹை, போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஹை வந்து 38,369 அண்ட் போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிருக்கிறது 38,822.
ஓகே.
ஸோ இதில் கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் இன்னும் இருக்குன்னு சொல்லலாம். ஐடியில் ஒரு சின்ன ப்ரெஷர் இருக்குது. பட் அந்த ப்ரெஷர் வந்து எப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு 40,300க்கு மேலே போகும்போது நிஃப்டி ஐடியும் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் காஷியஸாக இருக்கலாம். பட் லெவல்ஸ் பொறுத்த அளவுக்கு நமக்கு நிஃப்டி ஐடி க்ளோஸ் ஆகிருக்கிறது 38,822.95. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 39,400, 40,400, 41,400, 41,200. இந்த 40,000 தான் நான் சொன்னேன். அது கொஞ்சம் மேலே போய் க்ளோஸ் ஆகிடுச்சுனாலே பெட்டர் ஆகிடும். Supports are 37,400, weak below 36,600. IT மட்டும் வந்து கம்மிங் வீக்கில் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்றது தான் சார்ட் இண்டிகேட் பண்ணுது.
நிஃப்டி வந்து புல்லிஷாக இருக்க போகுது, பேங்க் நிஃப்டி அல்ட்ரா புல்லிஷாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறீங்க. இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸில் எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸ் இவங்களோட ரோல் என்னவா இருந்திருக்கு சார்?
எஃப்ஐஎஸ் பொறுத்தளவுக்கு ஒரு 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 ஹிலாரியஸ் சேஞ்ச் ஒன்று நடந்திருக்கு. ஆன் தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா 12,594 crores வந்து அவங்க பை பண்ணியிருக்காங்க தேர்ஸ்டே.
Okay okay
so அந்த பையால் தான் மார்க்கெட் வந்து தேர்ஸ்டே மேலே க்ளோஸ் ஆச்சு. ஏன்னா எப்போவும் வந்து தேர்ஸ்டே வந்து எஃப்என்டோ எக்ஸ்பைரி, எஃப்என்டோ எக்ஸ்பைரியிலேயே ஒரே சைட் மார்க்கெட் மூவ் ஆனதுக்கு காரணம் வந்து அந்த டேயில் வந்து அவங்க 12,594 crores வந்து பை பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து 195.23 crores தான் செல் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். பட் ஆல்மோஸ்ட் இந்த மந்த் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா total buying in cash market FII பொறுத்தளவு 8,320.48 crore. DII buying பார்த்தீங்கன்னா 69,176 இந்த மந்த் மட்டுமே. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கண்டினியூவஸாக நம்ம வந்து ஒரு 3-4 வீக்ஸாகவே டிஐஐ வந்து கம்ப்ளீட்டாக பை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி எஃப்ஐ என்ன செல் பண்ணியிருக்காங்களோ அதை மல்டிபிள் டைம்ஸில் தான் பை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுதான் வந்து மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு மூவ் ஆயிருக்கு.
okay
ப்ளஸ் எப்போவுமே டிஐஐ பை பண்ணுற மாதிரி எஃப்ஐ சேர்ந்து பை பண்ணும்போது மார்க்கெட் வந்து அல்ட்ரா புல்லிஸ் ஆகிடும்.
okay.
அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் பையிங் பொறுத்த அளவுக்கு இப்போ ரெண்டு பேருமே பையில் இருக்காங்க.
இப்போ மார்க்கெட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இந்த சுச்சுவேஷனில் எந்தெந்த செக்டர்லாம் ஒரு இன்வெஸ்டர் கன்சிடர் பண்ணுவோம் சார்?
நம்ம ரெகுலர் செக்டார் வாட்ச் எப்பவும் சொல்கிற மாதிரி டெலிகாம் வந்து ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அண்ட் ரீட்டைல் வந்து ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ரியாலிட்டி ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. கெமிக்கல் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. அதனால வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், டெஃபினட்டாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம்.
Okay
பட் மெயினாக இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு வந்து எது ரொம்ப ஃபாஸ்ட் மொமெண்டமில் அப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அகெயின் பேங்கிங், ஃபினான்சியல்ஸ், இந்த ரெண்டும் வந்து அல்ட்ரா புல்லிஷ்.
okay
எப்போவுமே வந்து பேங்கிங் அண்ட் ஃபினான்சியல்ஸ் வந்து நீங்கள் வந்து இப்போது கம்மிங் வீக்லலாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். ஈவன் தோ டெலிகாம் ரீட்டெயிலெல்லாம் இருந்தாலும் பேங்கிங் அண்ட் ஃபினான்சியல்ஸில் வந்து பர்ஃபெக்ட் மூவ் கிடைக்கிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அந்த இண்டைசஸ் வந்து ரொம்ப புல்லிஸாக இருக்குது.
okay.
Nifty financials and Nifty பேங்கிங்லாம் வந்து ரொம்ப புல்லிஸாக இருக்கிறதால இதில் வந்து chances in making more profits அப்படின்றது வந்து இந்த ரெண்டு இதுலேயும் இருக்கலாம். ஐடியில் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணும்போது ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும் டெஃபினட்டாக.
இந்த மார்க்கெட்டோட ரேலியில் நமக்கு பேங்க் நிஃப்டி நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி ஃபினான்ஷியல் செக்டர்ஸும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஃபினான்ஷியல் செக்டர்லேருந்து ஒரு சில ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வியூவர்ஸ்க்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் Bajaj ஹவுசிங் ஃபைனான்ஸ், இவங்களோட ஸ்டாக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
Bajaj ஹவுசிங் ஃபைனான்ஸ் பொறுத்தளவுக்கு வீக்லி இன் சைட்வேஸ் மேடம். அந்த சார்ட்டில் இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது and not a SEBI registered. இதெல்லாம் வந்து ஒரு நாலேஜ் ஷேரிங்காக தான் நான் சார்ட்டில் இருக்கிறத சொல்கிறேன். அது வந்து Bajaj ஹவுசிங் ஃபைனான்ஸ் பொறுத்தளவு வீக்லி இன் சைட்வேஸில் போயிட்டுருக்கு. அக்குமுலேட் என்ன ஆகிட்டுருக்குன்னா 137லேருந்து 111க்குள்ளவே அந்த ஜோன்லேயே தான் இது ட்ரேட் ஆகிட்டுருக்கு.
ஓகே
அதாவது Bajaj ஹவுசிங் ஃபைனான்ஸ் இந்த ஜோனில் நம்ம எடுக்கலாமா வாங்கலாமா அப்படின்றது வந்து ஒரு ரிஸ்க் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா 111க்கு கீழே போயாச்சுன்னா லைஃப் லோ 103, மறுபடியும் 103 எல்லாம் கட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப பேனிக் இருக்கும்.
ஓகே
ஸோ எங்கே நம்ம வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா above 130 is very safe.
Okay.
130க்கு மேலே நம்ம வந்து கன்சிடர் பண்ணும்போது இதோட ஜோன்ஸ் வந்து எக்ஸ்பெக்டட் டார்கெட் ஜோன்ஸ் வந்து 153 to 166 வரைக்கும் ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ Bajaj ஹவுசிங் ஃபைனான்ஸ் பொறுத்த அளவுக்கு இப்போ இருக்கிற 137க்கும் 111க்கும் நடுவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இப்போது. பட் 130க்கு மேலே பண்ணும்போது கொஞ்சம் நல்ல பவுன்ஸ் பேக் கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது ஆன் வீக்லி சார்ட்ஸில்.
இப்போ ஒரு 121 அந்த ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம 130 வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வாங்குறது ஒரு நல்ல ஐடியா தானா சார்?
எஸ், ஏன்னா ஒரு சில ஜோனில் நம்ம எப்படி திங்க் பண்ணணும்னா 111 அப்படின்றது லோ, 103 cut பண்ணியாச்சுன்னா ஃபர்தராக கீழே போயிடும்.
Okay okay okay
so இது வந்து 137க்கு மேலே தான் நான் சொல்லியிருக்கிற அக்குமுலேஷன் ஜோன் இருந்தாலும் நம்ம 130யே வாங்கலாம்னு சொல்கிறோம் இல்லையா?
okay.
So 130 வாங்குறது வந்து பெட்டர் எப்போவுமே. அங்கே தான் வந்து நமக்கு பிரேக் அவுட்ஸ் கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. இது கொஞ்சம் கம்மியாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டோம்னா அன்ஃபார்ச்சுனேட்லி 103 கட் ஆயிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப பெயின் இருக்கும். ரெண்டாவது வந்து இதெல்லாம் நியூ ஐபிஓஸ்னும் போது ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங் எல்லாம் இருந்தாலும் பிஇ எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணும். பிஇ வந்து வேல்யூவேஷன் ஹையாக இருக்கும் பட்சத்தில் இது கொஞ்சம் கூட திரும்பவும் கூட கொஞ்சம் இறங்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. 130க்கு மேலே சேஃபஸ்ட் ஜோன்னு அதுக்கு தான் சொல்கிறோம்.
அடுத்தது எஸ் பேங்க். எஸ் பேங்க் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க? அவங்களோட ஸ்டாக்கை ஒரு இன்வெஸ்டர் எப்படி அனலைஸ் பண்ணலாம் சார்?
எஸ் பேங்க் பொறுத்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது இந்த கவுண்டர் பொறுத்தளவுக்கு. ஸோ இதுவுமே ஸ்ட்ராங் அபவுட் 23.50.
Okay
எப்போவுமே வந்து பேங்கிங் செக்டர்லாம் நல்லா இருக்குது, ஃபினான்ஷியல் செக்டர்லாம் நல்லா இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனி இப்போ பேங்கிங் செக்டர்னு நம்ம எடுத்தோம்னா நம்ம வந்து ஆக்சிஸ் பேங்க்கை வந்து கன்சிடர் பண்ணலான்னு வைங்களேன். ஆக்சிஸ் பேங்க்கை கன்சிடர் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த இடத்துலயே வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தைரியமாக சொல்ல முடியும். பட் இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெரிய கரெக்ஷனில் இருந்துகிட்டே இருக்குது, மேலேயே போகலன்றதால தான் இது மாதிரிலாம் வந்து அலர்ட் கொடுக்குறது. அதே மாதிரி எஸ் பேங்க்கும் உங்களுக்கு வந்து ஈவன் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. இன்னும் வரும் காலங்களில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் கூட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு probabilities are more. Yes Bank compare பண்ணும்போது அந்த ஸ்ட்ராங்னஸ் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா 23.50லேருந்து வீக்லியில் வந்து ஹை வால்யூம் ஜென்ரேட் ஆயிருக்கு, அங்கேருந்து கீழே விழுந்துட்டுருக்கு இதெல்லாம்.
okay
so கீழே விழுந்துட்டு இருக்கிறது 19க்கு கீழே போச்சுன்னா மறுபடியும் வீக் ஆகும்.
okay.
So இந்த மாதிரி 19க்கு கீழே போனால் எங்கே நம்ம ஆவரேஜ் பண்ணணுன்ற ஐடியாலாம் ஒன்றுமே புரியாது நம்மளுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி கவுண்டர்ஸ் வந்து ஹியூஜ் வால்யூம் என்ன கொடுத்துருக்கானோ 23.50னா 24, 23.50க்கு மேலே நம்ம வாங்கும்போது ஒரு இமீடியட் ரேலி கிடைக்கும். அந்த ரேலியை வந்து நம்ம ப்ராஃபிட்டை வந்து மின் பண்ண முடியும்.
அடுத்தது உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இவங்களுக்கும் ரீசெண்ட் டைம்ல நிறைய லைம்லைட் இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய பேர் இதை பற்றி பேசுறாங்க. ஸோ இவங்களோட ஸ்டாக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
உஜ்ஜீவன் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது, தப்பே இல்லை. சார்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஆன் வீக்லியில் இப்போ இருக்கிறது அரௌண்ட் 48.80. இதை வந்து தைரியமாக நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணலாம். 40 வரைக்கும் அக்குமுலேட் பண்ணலாம். எப்போவுமே வந்து இப்போது ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே ட்ரெண்ட் சேஞ்ச் ஆனதால் நம்ம வந்து சின்ன சின்ன 5% 10% ப்ராஃபிட்டுக்கெல்லாம் நம்ம இப்போ ட்ரேட் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல ஒரு சார்ட் நம்மளுக்கு கிடச்சிது அப்படின்னா அதை வந்து ஒரு லாங் டைம் ஃப்ரேமில் நம்ம பண்ணும்போது லைஃப் ஐயை பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. நான் நிறைய பேசும்போதே நான் சொல்லியிருக்கேன், போன வாரம் பேசும்போது கூட ஹெச்சிஎல் வந்து ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஹெச்சிஎல் டெக் வந்து பார்த்திங்கன்னா ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணி போயாச்சு. ஸோ அது மாதிரி உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல் சார்ட். அப்போது நம்ம expected targets are 56 and 63 plus.
Okay
63 ப்ளஸ்ன்றது life high வந்து 62.80 தான். இந்த 63 எல்லாம் கிராஸ் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது.
ஓகே.
அப்போது நம்ம உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் எஸ் நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். வீக்லியில் அக்குமுலேட் நம்ம வந்து என்ன அலோகேட் பண்ணுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 10,000 அலோகேட் பண்ணுறோம்னா அதை வந்து ஒரு 3ஆவோ 4ஆவோ பிரிச்சுட்டு இன் பிட்வீன் 48 to 40 rupees நம்மளால் எவ்வளோ குறையுதோ வாங்க முடிஞ்சாலும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் லாங் டேர்ம் விட்டோம்னா டெஃபினட்டாக 56 to 63 ப்ளஸுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர் தான்.
ம். அப்புறம் ஆர்பிஎல் பேங்க். ஸோ ஆர்பிஎல் பேங்கோட ஸ்டாக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, நம்ம அதை எப்படி அனலைஸ் பண்ணலாம் சார்?
ஆர்பிஎல் பேங்க்கும் அகெயின் வந்து ஃபேண்டாஸ்டிக் ஃபார்மேஷனில் தான் இருக்குது. அதான் நான் சொல்கிறேன், இப்போ வந்து நம்ம எஸ் பேங்க்கை இக்னோர் பண்ணுறோம், எஸ் பேங்க் கொஞ்சம் பயமாக இருக்குது இந்த லெவலுக்கு மேலேன்றோம், Bajaj Finance இந்த லெவலுக்கு, பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து இந்த லெவலுக்கு மேலேன்றோம்னா இப்போ வந்து உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் வந்து டெஃபினட்டாக அக்குமுலேட் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் ஆர்பிஎல் பேங்க்கும் இருக்குது. ஆர்பிஎல் பேங்க்கும் வந்து சார்ட் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போது 240 ஜோன்ஸில் நடந்துட்டுருக்கு, அது 239 240 ஜோனில். ஸோ 240 to 200 நம்ம அக்குமுலேட் பண்ணோம். டெஃபினட்டாக அக்குமுலேட் பண்ணும்போது டார்கெட்ஸ் ஆர் 270 and 300. இது பிலோ 160க்கு கீழே தான் வீக் ஆகும். அப்படி இல்லை 270 300லாம் இது ஒரு சின்ன டார்கெட் தான். அதுக்கும் மேலே போகிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. Because life high வந்து 700+ அது இந்த கவுண்டர்லாம். ஸோ இந்த கவுண்டர்லாம் ஃபுல் கரெக்ஷன் முடிஞ்சிட்டு இப்போ ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரிட்டர்ன் ஆகும்போது இந்த பேலன்ஸ் ஷீட்ஸ் எல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறது வந்து இப்போ உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் ஏன் மேலே போகுது அப்படின்னா, ஈக்விட்டாஸ் ஏன் கீழே போகுது, உஜ்ஜீவன் ஏன் மேலே போகுதுன்னா இந்த பேலன்ஸ் ஷீட் க்ளீனாக இருக்கும்.
ஓகே.
ஸோ உஜ்ஜீவன் பேலன்ஸ் ஷீட் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறதால தான் போகுது. அது மாதிரி ஆர்பிஎல் பேலன்ஸ் ஷீட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. அதனால டெஃபினட்டாக there is a probability to reach above 300 ப்ளஸுக்கெல்லாம் போகிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. லாங் டேர்ம் ஹோல்டிங்க்கு வந்து தைரியமாக வந்து வாங்கி வைக்கலாம் ஆர்பிஎல் பேங்க்.
இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டரில் அடுத்தது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க். ஸோ அவங்களோட ஸ்டாக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் அதுவுமே சார்ட் வந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் கன்ஃபியூஷனே இல்லை. இதுவும் அக்குமுலேட் பண்ணுற ஜோன் வந்து 72.40 இப்போ க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ 64 வரைக்கும் நீங்கள் வந்து கம்மி வந்தாலும் வாங்கலாம். நான் எதுக்கு இந்த அக்குமுலேஷன் சொல்கிறேன்னா, எந்த இன்வெஸ்டர் நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் ஒரே இடத்துல வாங்க மாட்டாங்க. ஒரு 2-3 ப்ரைஸஸில் தான் அவங்க அக்குமுலேட் பண்ணுவாங்க. அப்போ தான் ஆவரேஜ் ப்ரைஸ் கம்மியாகும், ப்ராஃபிட் ரேஷியோ ஜாஸ்தியாகும். ஸோ 72.40 to 64 rupees வர வரைக்கும் இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். 56 கீழே மட்டும்தான் வீக்னஸ் இருக்கும். Expected targets are 84 and 92. 92க்கு மேலெல்லாம் போனால் இது 100லாம் தாண்டிடும் டெஃபினட்டாக.
ஓகே.
ஸோ அதனால வந்து IDFC first bank, RBL bank and Ujjivan small finance bank இந்த மூணுமே வந்து ஃபேண்டாஸ்டிக் ஸ்டாக்ஸ் டு இன்வெஸ்ட் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இன்வெஸ்டர்ஸ் இந்த ஸ்டாக்கெல்லாம் எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இருக்காரு அப்படின்னா அவர் என்ன மாதிரி ஸ்டாக்கை அப்ரோச் பண்ணலாம், ஒரு பொட்டன்ஷியலான ஸ்டாக்கை எப்படி கண்டுபிடிக்கலாம் சார்?
இப்போது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க மேடம், ஹிடன் ஜெம்ஸ் ஹிடன் ஜெம்ஸ்னு சொல்லுவாங்க. ஹிடன் ஜெம்ஸ்னால் இது வந்து ஃபார் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவில் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாக் வந்து multiples of 3 times to 5 times எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி அவங்க செலக்ட் பண்ணுறாங்கன்றது தான் ஒரு சின்ன டிஸ்கஷன் இங்கே இருக்கும். ஸோ இது எப்படின்னா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனி முதல்ல வந்து பார்க்கணும். ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது என்னென்னா, கேபிட்டல் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். Capital for example 100 crore capital இருந்தால் 500 crore வந்து ரிசர்வ்ஸ் இருக்கணும். So 5 to 10 times reserves இருந்தால் சூப்பர். ஸோ ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது கேபிட்டல் அண்ட் ரிசர்வ்ஸ் எவ்வளோ இருக்குன்றதை இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பேலன்ஸ் ஷீட். பேலன்ஸ் ஷீட்டில் வந்து இயர் ஆன் இயர், இப்போ March 2023, March 2024, March 2025 இதெல்லாம் வந்து screener.inல வந்து ஃப்ரீயாகவே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் கம்பெனி வந்து 23, 24, 25னு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 3 to 5 years வந்து ஆன் இயர் ஆன் இயர் பேசிஸில் வந்து டெஃபினட்டாக நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும், சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். அண்ட் குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னாலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கலாம். 1 or 2 quarters கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இயரில் கம்மியாகக்கூடாது, இயர் ஆன் இயரில் கம்மியாகக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது அந்த இண்டஸ்ட்ரி பிஇ. நீங்கள் எந்த ஸ்டாக்கை செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த இண்டஸ்ட்ரி பிஇ என்னன்னு பார்க்கணும். அந்த இண்டஸ்ட்ரி பிஏ விட நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற ஸ்டாக்கோட பிஇ கம்மியாக இருக்கணும். பட் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே கரெக்டாக வரணும், வந்துட்டு பிஇ கம்மியாக இருக்கணும்.
அந்த மாதிரி இருக்கும்போது தான் வந்து அந்த ஸ்ட்ரக்சரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி வரும். அண்ட் முக்கியமானது வந்து எந்த ஒரு கம்பெனிக்கும் வந்து கேஷ் ஃப்ளோ ஜாஸ்தி இருக்கணும்.
Okay
cash flow நெகட்டிவ்ல இருந்தால் அதில் ஏதோ சம்திங் is குக்கிங்ன்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். எப்போவுமே நீங்கள் பேலன்ஸ் ஷீட் செக் பண்ணும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பேலன்ஸ் ஷீட் ரிசோர்ஸ் மட்டும் பார்ப்பாங்க. ரிசோர்ஸ் மட்டும் பார்த்துட்டு லைபிலிட்டிஸ் எல்லாம் சுமாராக பார்ப்பாங்க. கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ்ல இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ cash flow நெகட்டிவ்ல இருக்குனாலே அதில் ஏதோ ஒன்று நடக்குதுன்னு அர்த்தம்.
okay
ஏன்னா நமக்கு வந்து on year on year sales increase ஆகுது, நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகுது, அண்டு க்ரோத் இன்க்ரீஸ் ஆகுது, இபிஎஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னும் போது அந்த கம்பெனியில் கண்டிப்பாக கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகணும். கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகலைன்னா அந்த ஸ்டாக்கை நீங்கள் எக்ஸிட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ இது ஒரு பாயிண்ட், இது ஒரு செக் பாயிண்ட் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம்.
okay
இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம சார்ட்டுக்கு போகணும்.
okay
சார்ட்டே இப்போ தான் போவோம், ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல்ஸ் தான் கம்ப்ளீட்டாக. ஸோ சார்ட்டுக்கு போனதுக்கப்புறம் எங்கே ட்ரேட் ஆகுதுன்றதை பார்க்கணும். ஸோ இப்போ வந்து லைஃப் ஹையில் ட்ரேட் ஆகுதுன்னு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லைஃப் ஹையில் ட்ரேட் ஆகுதுன்னா இப்போ எனக்கு வந்து என்னை பொறுத்தளவு கன்வின்சிங் இருக்காது, life ஹையில் போய் எதுக்கு வாங்கிட்டு அப்படின்ற மாதிரி.
okay
ஸோ எங்கேயாவது இன் பிட்வீன் மீடியம் பிளேஸில் எங்கேயாவது இருக்கணும் அது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதை வந்து நான் சொன்ன மாதிரியே ஒரு 2 to 3 times நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். ஹோல்டிங் வந்து sit tight 2 to 3 years hold பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் ஒரு 3 டைம்ஸ் பை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடணும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்டாக்கை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் வீக்லி 200 இருக்கான்னு பார்க்கணும். வீக்லி 200ல் வந்ததுன்னா அந்த ஸ்டாக்கை அந்த இடத்துல கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கிட்டு பேசாமல் நம்ம அமைதியாக உட்காந்துட்டு பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம்னா டெஃபினட்டாக அது வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் டைம் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது நேஷ்னல் அலுமினியம் ப்ரொமோட்டர்ஸ் வந்து 51.28, capital 918 crore, reserve 16,887 crore. Net profit expand ஆகிட்டே இருக்குது. 9லேருந்து 20, 15 எல்லாம் வந்தாச்சு, 15 அதுக்கு மேலெல்லாம் வந்தாச்சு. ஸோ நெட் ப்ராஃபிட் எக்ஸ்பேண்ட் ஆகுதுனாலே அவங்களுக்கு ப்ராஃபிட் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு அர்த்தம். கேஷ் ஃப்ளோ வந்து கன்சிஸ்டண்ட்டாக increasing, sales year on year increase ஆகுது, குவார்டர் ஆன் குவார்டர் இன்க்ரீஸ் ஆகுது, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகுது. Stock PE 6.65, industry PE 18.6. அப்போ அது 3 time கம்மியாக கிடைக்குது இது.
okay
ஸோ கம்பேரிங் வித் பியர்ஸ், இதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பியர்ஸை வந்து மேட்ச் பண்ணி பார்க்கணும். பியர்ஸ் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இப்போ நேஷ்னல் அலுமினியமோட பியர்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாமே 10 அபவ் 20 அபவ் தான் இருக்கே காம்படிட்டிவ் பிஸ்னஸில் இருக்கவங்க. அப்படின்னும் போது இது 6.6 வந்து வேல்யூவேஷன் ப்ரைஸ். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது கரண்ட் ப்ரைஸ் 191. 52 வீக் ஹை என்னன்னு பார்த்தீங்கன்னா 263, 52 வீக் லோ வந்து பார்த்தீங்கன்னா 138. அண்ட் லாஸ்ட் 3 இயர்ஸ் லோ நம்ம பார்க்கணும், 70 ருபீஸ்லேருந்து இது மூவ் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாம் பார்த்துட்டு அப்போ நமக்கு என்ன தெரியும்னா இப்போது 191 இருக்குது, கம்மியான 138 வரைக்கும் கூட இது வரலாம். ஒஸ்ட்டு சினாரியோ 70 ரூபா அந்த பக்கம் கூட வரலாம். அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 263க்கு மேலே போக ஆரம்பிச்சதுன்னா டெஃபினட்டாக வந்து இது மல்டிபிள்ஸ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கிறது கண்டுபிடிக்கணும். அதுதான் important.
okay. Thank you sir, thank you so much.
Thank you madam, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.